Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளும் இயேசுவின் நாமத்தினால் உங்களுக்கு இனிய நாளாய் அமைவதாக. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறதான வார்த்தை யோவான் எழுதின சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். John's Gospel chapter three verse sixteen. தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை, ஒரே பேரான குமாரனாகிய கிறிஸ்து முதற் பேரானவராய் நம் வாழ்வில் மாறும்போது அடிமைத்தனம் விலக ஆரம்பிக்கும். ஒரே பேரான குமாரனாகிய கிறிஸ்து முதற் பேரானவராய் நம் வாழ்வில் மாறும்போது அடிமைத்தனம் விலக ஆரம்பிக்கும். கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. இந்த காலவேளையிலும் ஏதாகிலும் ஒரு அடிமைத்தனத்தில் நீங்கள் சிக்கியிருப்பீர்களானால் அதிலிருந்து விடுதலை பெறுவதற்கு தேவனுடைய குமாரனாயிருக்கிற கிறிஸ்து அவர் ஒரே பேரான குமாரனாய் இருக்கிறார். அவர் நம் வாழ்வில் முதற் பேரானவராய் மாற வேண்டும். எகிப்து ஒரு அடிமைத்தனம். அந்த அடிமைத்தனத்தில் சிக்கி இருக்கிறவர்கள் அவர்களாகவே அதிலிருந்து விடுதலை பெற முடியாது. பாவம் ஒரு அடிமைத்தனம், அது ஒரு உளையான சேறு. அதிலிருந்து ஒரு மனிதன் எழும்ப வேண்டுமானால் அவனுக்கு அவனாலேயே பலன் கிடைப்பது கூடாத காரியம். ஆகவேதான் இந்த அடிமைத்தன சங்கிலியை உடைப்பதற்கு ஒரே பேரான குமாரனாகிய கிறிஸ்து அவர் நம் வாழ்வில் முதற் பேரானவராய் மாற வேண்டும். எகிப்திலே அடிமைத்தனத்திலே சிக்கி தவித்ததான தேவஜனங்களுக்கு ஒவ்வொரு நாளும் சுமை மேல் சுமை. இந்த காலை வேளையிலும் சகோதரனே சகோதரியே, மன அழுத்தமோ மன உளைச்சலோ, உங்களுக்குள்ளே ஒரு மகிழ்ச்சி இல்லாத தன்மையோ, தவிப்போ, முறையிடுதலோ, ஒரு அழுகையான வாழ்க்கையோ, இப்படியே ஒவ்வொரு நாளும் உங்க வாழ்க்கை ஒரு பலவீனத்திற்குள்ளே சென்று கொண்டிருப்பதானால் அதுதான் அடிமைத்தனத்தினுடைய நுகம். அது எகிப்தின் இருப்பு காலவாய். அது அவ்வளவு சீக்கிரத்தில் ஒரு மனிதனை விடுவிக்க விடாது. ஏதாகிலும் ஒரு பாவ பழக்கம் உங்களுக்குள்ளே இருக்குமானால் நீங்கள் விடுவிக்கப்பட வேண்டும் என்று நினைத்தாலும் அது விடுவிக்கப்பட முடியாது. ஏனென்றால் அது அடிமைத்தனம், அது ஒரு ஊழை, அது ஒரு நுகம், அது ஒரு இருப்பு காலவாய். இவைகள் எல்லாவற்றிலிருந்தும் விடுதலை பெறுவதற்கு தேவனிடத்தில் வருகிற அற்புதமோ அதிசயமோ ஒன்றும் செய்ய முடியாது. மோசே கிட்டத்தட்ட ஒரு பத்து அற்புதங்களை அங்கே செய்தார். அவைகளால் கூடாத காரியம்.
அந்த கோலினால் கூடாத காரியம் இயேசுவின் இரத்தத்தினால் மாத்திரமே அது கூடும். அங்கு ஒரு ஒரே பேரான குமாரனாகிய கிறிஸ்து, ஒரு பஸ்கா ஆட்டுக்குட்டி, அவர் அடிக்கப்பட்ட போது எப்படி மாறினார்? அவர் முதற் பேரானவராய் மாறினார். ஒவ்வொரு வீட்டிலும் இருக்கிற தலைச்சன் பிள்ளைக்கு பதிலாக கிறிஸ்து முதற் பேரானவராய் மாறினார். ஆம் பிரியமானவர்களே, பிதாவுடைய செல்லக்குமாரனாகிய கிறிஸ்து நம் வாழ்வில் அவர் மூத்த சகோதரனாய் அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியாய் அவர் மாறுவதற்கு இடம் கொடுக்கும் பொழுது நாம் இரண்டாவது குமாரர்களாய் மாறுகிறோம், இரண்டாவது பிள்ளைகளாய் மாறுகிறோம். அப்பொழுது அடிமைத்தனம் விலகும். அதற்கு உங்களை நீங்கள் ஒப்பு கொடுக்கும் பொழுது அந்த கிறிஸ்துவின் ரத்தம், கிறிஸ்துவாகிய பஸ்கா உங்கள் வாழ்க்கையில் அந்த அடிமைத்தனத்தை விளக்குவார், மன உளைச்சலை விளக்குவார், மன அழுத்தத்தை விளக்குவார். உங்களுக்குள்ளே இருக்கிறதான பலவீனமான காரியங்களை அந்த இயேசுவின் ரத்தம் விடுதலையாக்கி உங்களை விடுவிப்பது மாத்திரமல்ல, உங்களை குமாரர்களாக குமாரத்திகளாக பிதாவாகிய தேவனுக்கு மாற்றும். அப்ப நம்ம என்ன செய்வோம்? கிறிஸ்து மூத்த குமாரனாகவும் நாம் இரண்டாம் மூன்றாம் குமாரர்களாகவும் இருந்து பிதாவினுடைய சுபாவத்தை இந்த இருளாகிய உலகத்தில் நாம் ஒழிக்கிறவர்களாக, வெளிச்சம் கொடுக்கிறவர்களாக மாறுவோம். இந்த காலைவேளையில கர்த்தர் உங்களுக்கு அந்த அழைப்பை கொடுக்கிறார். நீங்கள் ஏன் பிதாவின் குமாரர்களாக பிள்ளைகளாக மாறி அந்த இரத்தத்தினுடைய மேன்மையை அனுபவிக்க கூடாது? ஆகவேதான் அந்த ஒரே பேரான குமாரனை அவர் இந்த உலகத்திற்கு அனுப்பினாரே. அந்த குமாரன் என்கிறதான இடத்தில் என்ன நடக்கிறது? குமாரன் என்றாலே அடிமைத்தனம் விலகி அவன் சுதந்திரவாளி ஆகிறான். நீங்கள் பிதாவுக்கு பிள்ளையாய் மாறும் பொழுது பிதாவின் உறவு உங்களோடு எப்போதும் உண்டு. அடிமைத்தனம் எப்பொழுது வருகிறது? பிதாவின் வீட்டை விட்டு புறப்படும் பொழுது அடிமைத்தனம் வருகிறது. இந்த காலை வேளையில நீங்கள் ரட்சிக்கப்பட்டு தேவனுக்குள்ள இருந்து பின்மாற்றத்துக்குள்ள போயிருந்தீங்கன்னா இந்த காலை வேளையில மறுபடியும் வாங்க. ஆண்டவர் உங்களை மறுபடியும் இழுக்கிறார். இந்த நாளிலே ஜெபிக்காமல் துதிக்காமல் கர்த்தரை விட்டு தூரமாக இருப்பீர்களானால் மறுபடியும் அந்த பிதாவோடு கூட உறவு கொள்ளுங்கள். அவர் எப்பொழுதுமே நம்மை கட்டி அணைத்து கொண்டு நம்மை பிள்ளைகளாக வைத்து கொண்டு நமக்காக கிரியை செய்ய அவர் விருப்பப்படுகிறார். மூத்த குமாரன் வீட்டிலே இருக்கும் பொழுது அவனுக்கு எல்லா காரியங்களும் இருந்தது. அவன் பிரியவே விருப்பப்படலை. சொத்தை வாங்கிட்டு வெளியில போகணும்னு நினைக்கவே இல்லை. அப்பா வீட்டில் அப்பாவோட இருந்தா போதும். சொத்து அல்ல, ஆஸ்தி அல்ல, ஆசீர்வாதங்கள் அல்ல அவனுடைய எண்ணம். அவனுடைய எண்ணம், என் தகப்பனோடு நான் இருக்க வேண்டும், என் தகப்பனுடைய உறவை விட்டுறக்கூடாது. நான் பிள்ளைன்ற ஸ்தானத்தில் இருந்தாலே எனக்குரிய அனைத்தையும் அப்பா கொடுப்பாரு. நான் அந்த வீட்டை விட்டு வெளியில போயிடக்கூடாது, அப்பாவுடைய சமூகத்தை விட்டு வெளியில போயிடக்கூடாது. நான் அந்த வீட்டிலே குமாரனா இருக்கிறேன். ஏன்னா அந்த வீட்டில் மூத்த குமாரனா கிறிஸ்து இருக்கிறாரு. அவர் பிதாவின் செல்லகுமாரனாகவே இருக்கிறார். அவர் மூலமாக எனக்கு அனைத்து ஆசீர்வாதங்களும் வரும் என்கிற நம்பிக்கை இந்த காலை வேளையில கர்த்தர் உங்களுக்கு தருகிறார். உறவுல உறுதியா இருங்க. பிதாவோடு கூட கிறிஸ்துவோடு கூட ஐக்கியத்துல தரித்திருங்கள். அடிமைத்தனம் விலகும். முதற் பேரானவராய் கிறிஸ்து நம்மிடத்தில் இருக்கும் பொழுது தேவ ஆசீர்வாதம் நம்மோடு கூட உண்டு. ஜெபிப்போமா? பிதாவே, இந்த காலை வேளையிலும் உம்முடைய சமூகத்தை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம். ஆம் பிதாவே, யாரெல்லாம் அடிமைத்தனத்தினால் சிக்குண்டு, அடிமைத்தன சங்கிலியினால், எகிப்தின் அடிமைத்தனம், தவிப்பு, முறையிடுதல், அழுகை, புலம்பல், சுமை சுமத்தல், ஆண்டவரே மன அழுத்தங்கள், காயங்கள் யாரையாகிலும் பிடித்திருக்குமானால் இந்த காலவேளையிலே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அவர்கள் விடுவிக்கப்படுவார்களாக. எங்கள் முதற் பேரானவராகிய கிறிஸ்துவை நாங்கள் எங்களுக்கு முன்பதாக வைக்கிறோம். ஆண்டவரே, ஒரே பேரானவர் முதற் பேரானவராய் மாறின பொழுது எங்களுக்கு வர வேண்டிய ஆக்கணியெல்லாம் அவர் சுமந்து எங்களை விடுவித்தாரே. அதை நாங்கள் அறிக்கை செய்கிறோம், அதை நாங்கள் நினைவு கூறுகிறோம். இந்த நாளிலே இந்த சுமையிலிருந்து உம்முடைய பிள்ளைகள் விடுவிக்கப்படுவார்களாக. மகிழ்ச்சி இல்லாமல், ஆனந்தம் இல்லாமல், ஆண்டவரே வாழ்க்கையிலே ஒரு தொய்வோடு இருக்கிறவர்கள் இந்த காலைவேளையிலே ஒரு மகிழ்ச்சி பெற்று தங்களுடைய வேலைகளுக்கும் ஊழியத்திற்கும் புறப்படுவார்களாக. இயேசுவின் நாமத்தினால கல்வாரியின் இரத்தத்துக்கு, பஸ்காவின் இரத்தத்துக்கு உம்முடைய பிள்ளைகளை அடியான் ஒப்பு கொடுக்கிறேன். அந்த இரத்தம் விடுதலை தருகிறது. அந்த இரத்தம் சங்கார தூதனுடைய கரத்திலிருந்து விடுதலை தருகிறது. எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை தருகிறது. கோடான கோடி ஸ்தோத்திரம்ப்பா. உம்முடைய பிள்ளைகள் இதை பெற்று அனுபவிக்கட்டும். இந்த நாளும் ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கையாய் அவள் எடுத்துக்கொள்கிற பிரயாசங்கள் கனப்படுத்தப்படுவதாக. கர்த்தர் அப்படி செய்கிறபடியால் கோடான கோடி ஸ்தோத்திரம். சகல துதி கனமகிமையெல்லாம் ஒருவருக்கே நாங்கள் செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் தாமே உங்களை அடிமைத்தனத்திலிருந்து விடுவிப்பாராக. ஆமென்.